செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களா நான் உன்னுடன் இருக்கிறேன் கலங்காதே நான் உன் கடவுள் நான் உனக்கு வலிமை அளிப்பேன் உதவி செய்வேன் என் நீதியின் வழக்கரத்தால் உன்னை தாங்குவேன் இசையா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று இறைவார்த்தை பத்து கடவுள் எங்கோ இருக்கிறவர் அல்ல எங்கோ இருந்து கொண்டு நம்மை அறியாதவர் அல்ல நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் வாழ்வின் கஷ்ட நஷ்டங்கள் தெரியாதவர் அல்ல படைத்ததோடு அவரது பணி முடிந்துவிடவில்லை தொடர்ந்து நம்மோடு அவர் இருக்கிறார் நம்மை வழி நடத்துகிறார் நம்முடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்கிறார் என்பதுதான் உண்மை இமானுவேல் என்ற வார்த்தையின் பொருள் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதாகும் கடவுள் மனிதராக இயேசு வடிவில் உலகத்திற்கு வந்திருக்கிறார் உலகத்தின் அனைத்து துன்பங்களையும் அவர் அனுபவித்திருக்கிறார் எனவே கடவுளிடத்தில் நம்முடைய வேதனைகளை சொல்லி அழும்போது அவர் நிச்சயம் நம்முடைய துன்பத்தை அகற்றுவதற்கு கண்ணீரை துடைப்பதற்கு நமக்கு உதவுவார் நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விஸ்வாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும் ஆமீன் அன்பான இறை மக்களே இன்று விண்ணக தந்தையை மகிமைப்படுத்தும் குடும்பம் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் போல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் ரோமியர்க்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய மன வலிமை கொண்டவர்களாகிய நாம் வலுவற்றவர்களின் குறைபாடுகளை தாங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நமக்கு உகந்ததையே தேடலாகாது அடுத்தவருடைய நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் செயல்பட்டு அவர்களுக்கு உகந்தவர்களாக வாழுங்கள் கிறிஸ்துவும் தமக்கு உகந்ததை தேடவில்லை உம்மை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் என்மீது விழுந்தன என்று மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா முற்காலத்தில் எழுதப்பட்டவை அனைத்தும் நமக்கு அறிவுரையாகவே எழுதப்பட்டன மறைநூல் தரும் மன உறுதியினாலும் ஊக்கத்தினாலும் நமக்கு எதிர்நோக்கு உண்டாகிறது கிறிஸ்து இயேசுவின் முன்மாதிரிக்கேற்ப நீங்கள் ஒரே மனத்தினராய் இருக்குமாறு மன உறுதியையும் ஊக்கத்தையும் தரும் கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக இவ்வாறு நீங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தந்தையுமானவரை ஒருவாய்ப்பட போற்றி புகழ்வீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக கசிந்து மன்னிப்பு கேட்போம் என் இறைவா செய்துவிட்டேன் ஆகவே நான் குற்றங்கள் செய்தேன் எனவும் பல எனவும் வருந்துகிறேன் உமது துணையால் நான் மனந்திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொண்டிருக்கிறேன் எங்கள் மீட்பரம் இயேசு கிறிஸ்துவின் பாடல்களின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும் உண்மையை மனம் மன்னிப்பளிக்கும் அன்பின் ஆண்டவரே என் பாவங்களை உணர்ந்து உண்மையாய் மனம் உமது அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ கிருவை தாரும் எல்லாம் வள்ளித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இப்போது நாம் குடும்பங்களை ஆண்டவ திருமுன் அர்ப்பணித்து நன்றி கூறுவோம் கருணையும் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் படிப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கிறேன் என் இயேசுவே இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் எதிர்கொள்வதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதுகாப்பவைகளையும்

எஞ்சியிருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் எஞ்சியிருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட உமது திவ்ய ஆசிர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும் என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்ற உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை விரும்புவர்களையும் நான் உன்னிடம் பரிந்துரைப்பவர்களையும்

பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலும் சமாதானத்தை இழந்து விடாமல் உண்மையே அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவியர்களும் என் இயேசுவே உம்மை அன்பு செய்யவும் உம்மீது உள்ள அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும் உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லாவிதமான விதமான ஊழல் பலவினங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தியை நீர் தந்தருளும் எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசிரியும் பொழிந்தருளும் அனைத்தையும் நன்றாக தூங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும் மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே நீ வந்து எனக்கு உதவிடும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன் ஆமேன் ஜெபிப்போமாக எல்லாம் வல்ல சர்வேஸ்ரா உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பணிந்திருந்து அச்சிக்க வேண்டும் என்று திருகுளமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திருக்குடும்பத்தின் முன் மாதிரியை இக்குடும்பமும் கண்டு பாவித்து இறுதியில் திரியேக சர்வேஸ்வரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனம் ஆகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இந்த இரவு நேரத்தில் நம்ம இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம் எங்களை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் வழி அன்பு தகப்பனே உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு போற்றுகின்றோம் புகழ்கின்றோம் ஆராதிக்கின்றோம் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா இன்றைய நாள் முழுவதும் எம்மை கண்ணி மணி போல காத்து யாதொரு தீங்கும் எம்மை அணுகாமல் பாதுகாத்த உமது இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா காலை முதல் இந்நேரம் வரை

இந்த இரவு ஆசீர்வதிங்க ஆசிர்வதிங்க உமது தூதர்களை அனுப்பி எங்களை காத்திருங்க எங்களுக்கு ஆழ்ந்த நித்திரையையும் மன அமைதியையும் தாரும் அப்பா நாங்கள் அதிகாலை புதிய ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் எழுந்து உம்மை போற்றி புகழ வரம் தாரும் அன்பு தகப்பனே இன்றைய நாள்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ